அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆண்களிலும் பெண்களிலும் பலே கில்லாடி என்பவர்கள், பலே கில்லாடி வாய் மோதனம்னா வந்து என்ன சொன்னா நம்ம தப்பிச்சே வர முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து குழந்தை அப்பாவை மதிக்கலை, அப்பாவை மதிக்காது, அம்மாவை மதிக்காது. ஆனால் ஒரு பிடிவாதமா தான் நினைச்சதே சாதிக்கும். மனைவி என்னையா நீ பெரிய கெட்டிக்காரன் பெரிய வேன்னு நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும். இவர் வந்து பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற அளவுக்கு இருக்கும். கணவன் ரொம்ப வலிமையானவனா இருப்பான். ஆனா அவன் பொண்டாட்டி அவனை மதிக்க மாட்டான். இந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும், நீங்க அதுல வந்து எந்த ஆதிபத்தியம் உடையவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். அப்ப லக்கணம், லக்கணம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்து மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த 6 ஆண் லக்கணத்துல விழுந்தாச்சுன்னா விழுகணும். லக்கணம் ஆண் லக்கணத்துல விழுகணும். அதுக்குண்டான லக்கணாதிபதி ஆண் லக்கணத்துல உட்கார்ந்துருக்கணும். அதுக்குண்டான லக்கணாதிபதியும் இப்போ ஒரு மேச லக்கணம்னா அந்த மேச லக்கணத்திற்கு உண்டான செவ்வாய் 3ல் உட்காரலாம், 5ல் உட்காரலாம், 7ல் உட்காரலாம், 9ல் உட்காரலாம், 11ல் உட்காரலாம். இது பூரா ஆண் வீடுகளா போயிடும். அதற்கடுத்து சந்திரன் ஆண் வீட்டில் உட்காரணும், சூரியன் ஆண் வீட்டில் பிறக்கும். அப்ப பிறப்பால் ஒரு மனிதன் 4 ஆதிபத்தியத்தில் லக்கணம், லக்கணாதிபதி, சூரியன், சந்திரன், இந்த 4 தான் ஒரு ஜாதகத்தோடைய தூண்கள். ஜாதகத்துடைய தூண்களே இவங்க தான். அப்ப இப்படி ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு இருந்தால், அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், இப்படி இருந்தால் சில குழந்தைகள் வந்து என்ன சொல்றான்னா, ஏன் வந்து தகப்பன் தாயை வந்து துச்சமாக மதித்து, துச்சமாகத்தான் பெற்ற அப்பாவை அம்மாவையும் துச்சமாக மதித்து தெருவழி கண்ணீர் விட விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்பாங்க, என்னம்மா அப்பா அம்மா கூட நீ போறியாம்மா, நோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையை இறுக்கி பிடிக்கும், செத்த நாய் கையெல்லாம் பிடிச்சிட்டு நிற்கும். அந்த கேரக்டர் எப்படிங்கிறத வந்து என்ன இதை வச்சு தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த குழந்தை பிறந்த லக்கணம் என்ன லக்கணம்? லக்கணம் ஆண் லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்குண்டிய லக்கணாதிபதி ஆண் வீட்டிலிருந்து, சூரியன் ஆண் வீட்டிலிருந்து, சந்திரன் ஆண் வீட்டில் இருந்தா அந்த குழந்தை ஓடிரும். ஜென்டில்மேனாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆளுமை பவர் என்பது அவர்களிடம் நீங்க போய் வந்து என்ன சொன்னா உங்களுடைய செயல்பாட்டை காட்ட முடியாது, செயல்பாட்டை காட்ட முடியாது. இப்பேற்பட்ட நபருக்கு இவர் ஆணாக இருந்தாலும் இவர் பெண்ணாக இருந்தாலும் எந்த நபராக இருந்தாலும் இந்த 4 ஆதிபத்தியமுடைய சூரியன் சந்திரன் லக்கணம் லக்கணாதிபதி ஆண் வீடாக ஆண் வீட்டுல இருந்தது அப்படின்னா அவரை வந்து பப்ளிக்ல எவனாலையும் வந்து என்ன சொன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. இது அவர் வாங்கி வந்த கொடுப்பினை. ஆனா இன்னொரு வந்து அவயோகம் இருக்கு தெரியுமா, வீட்டுல பொண்டாட்டி மதிக்க மாட்டான், போயா அப்படின்றவார். இது ஜோதிட விதி. இதே மாதிரி பெண்கள் வந்து ஒரு கலெக்டரா கூட இருக்கலாம். அந்த 4 இதுல வந்து லக்கணம் ஆணா இருந்து, லக்கணாதிபதி ஆண் வீட்டுல இருந்து, சூரியன் ஆண் வீட்டுல இருந்து, சந்திரன் ஆண் வீட்டுல இருந்து எல்லாருக்கும் வீட்டுல போனா அந்த மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா மதிக்கவே மாட்டான். இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். இதெல்லாம் தெரியாம வந்து என்ன சொன்னா நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப எப்படி இது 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 வந்து ஒரு அற்புதமான விஷயம். இந்த அற்புதமான விஷயத்தை வந்து என்ன சொல்றேன்னா நம்ம இன்னைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கோம். எல்லா மக்களும் வந்து பார்க்கட்டும், தனக்கு எத்தனை இருக்கு, அதாவது 20 100 மார்க்கு 100% இருந்ததுன்னா உங்களை யாரும் அசைக்க முடியாது. பப்ளிக்ல எல்லாம் வந்து என்ன சொன்னா நீங்க வந்து கிங் காங் தான். உங்களை யாரும் கொஞ்சம் வந்து என்ன தள்ளி நின்று தான் பேசுவாங்க, எதுக்கு இந்த மனுஷங்கிட்ட பேசி அப்படிங்கிற அந்த ஆர்ஜிதத்தை கொடுத்துரும். ஆனால் நீங்க வெளியே வந்து என்ன சொன்னா கண்டிப்பா புலி தான், சிங்கம் தான். வீட்டுக்குள்ள வந்து என்ன சொன்னா உங்களை என்னதான் இருந்தாலும் என்ன சொன்னான்னா வீட்டில் இருக்கிற நீங்கள் ஆணாக இருந்து வீட்டில் இருக்கிற பெண்ணு பெண்ணாக இருந்தீர்கள் என்று சொன்னால் வீட்டில் இருக்கிற ஆணு கண்டிப்பாக சுத்தமாக மதிக்காது. உங்களை நிம்மதி இல்லாம ஆக்கி எத்த பெரிய மனுஷன் உலகமே என்ன மதிக்குதே, கடைசியில வந்து நீ மதிக்க மாட்டேங்கே அப்படின்னு கூட கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு, ஒரு அவல நிலைக்கு தள்ளக்கூடிய கிரக நிலை இதுதான். ஒரு பக்கம் பயங்கரமான வெளிச்சம், 1000 வாட்ஸ் பல்பு சந்தோஷமா இருக்கும். ஒரு பக்கம் என்ன சொல்றான்னா வந்து, இன்னொரு பக்கம் என்ன சொல்றான்னா வீட்டுக்கு போயிட்டோம்னா என்னடா இது, எதுக்குடா இது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இது கண்டிப்பாக உருவாக்கும், கண்டிப்பா உருவாக்கும். அதனால எல்லோரும் ஜாதகத்தையும் எடுத்து வச்சு பாருங்க. லக்கணம் பெண் வீடாக இருந்துச்சுன்னு வைங்களேன், பெண் வீட்டுக்குண்டான அந்த லக்கணாதிபதி ஆண் வீட்டுல இருக்கா? நீங்க பிறந்த மாசம் ஆண் மாசமா? உங்களுடைய சந்திரன் ஆண் மாசத்துல இருக்காரா?
இதை வச்சே வந்து என்ன சொன்னான்னா, ஒரு பார்த்த உடனே என்ன சொன்னா வந்தவன் வந்து எவ்வளவு பெர்சன்டேஜ் வந்து என்ன சொன்னாலும் வலிமையான ஆளு அப்படின்னு வந்து தெரிஞ்சிடலாம். அந்த வலிமையான ஆளுன்னு தெரிஞ்சுட்டு என்ன சொன்னான்னா அவன் அதுக்கு தக்கன நம்ம வந்து பேச்சை கொடுத்து என்ன சொல்லலாம் நீட் பண்ணலாம். சில பேர் என்ன சொன்னான்னா வதம் பண்ணுவதற்காகவே வருவான், வதம் பண்ணுவதற்காகவே வருவான். ஆமா, போன்லேயே கேட்கும்போது அதிகார தண்ணியில தான் இருக்கு. எங்க இருக்கீங்க, எந்த அட்ரஸ், என்ன ஏது அப்படின்னு நம்ம கலான் இருக்கிறதுனாக்கா அப்படி ஆயிப்போச்சு. அதற்கு காரணமெல்லாம் இந்த மாதிரி தான். ஆனா வீட்டுல போய் என்ன சொன்னான்னா வந்து புலி பூனையாகி விட்டது அப்படிங்கிற நிலைமையில தான் இருப்பாங்க. அதனால இது வந்து ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் புலியா பூனையா என்பது தெரிஞ்சுவிடும். சார் எனக்கு வந்து என்ன சார் ரெண்டு இது இருக்கு, ரெண்டு இது இருக்குன்னா 50% நீங்க புலி. சார் 25% தான் இருக்கு சார் எனக்கு. 25%னா நான் வந்து 25% தான் அந்த ஒரு 4 கிரகத்துல ஒரு கிரகம் மட்டும் வந்து என்ன சொன்னான்னா ஆண் வீட்டில் இருந்தால் அந்த 25% உண்டான தைரியம் தன்னம்பிக்கை எல்லாருக்கும். மற்றபடி நீங்க வந்து என்ன சொன்னா கொஞ்சம் வந்து என்ன சொன்னா எதற்கும் சரி, அதாவது சமயத்துக்கு தக்கன வந்து அனுசரிச்சு போயிடுவோம். எதுக்கு எழுதி இப்படி சரி வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகக்கூடிய மனோநிலையா இருப்பீங்க. குடும்பத்திற்கு ஒத்து போகக்கூடிய நிலைமையா இருப்பீங்க. உங்கள்கிட்ட டெரர் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய வைராக்கியமான பிடிச்சது பிடிச்சதுதான் அப்படிங்கிறது இருக்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாருமே என்ன சொன்னா டெரராக இருந்து என்ன சாதிக்க போறோம், டெரராக இருந்து ஒன்றும் சாதிக்கவே முடியாது. அப்ப டெரர் இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். டெரர் இல்லாத வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். அப்ப டெரராக வச்சிருந்து ஒன்றும் பண்ண முடிய போறது கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கறத நினைச்சுக்கிடுங்க. ஏன்னா இது பொது வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். 4 கிரகங்களும் லக்கனம், லக்கணாதிபதி சூரியன் சந்திரன், 4 கிரகங்கள் என்ன சொல்றான்னா வந்து ஆண் வீட்டில் இருந்தால் பொது வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். ஆமா, உங்களை யாரும் வந்து அசைக்க முடியாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா அக வாழ்க்கைக்கு பிடிவாத குணம் ஆகாது. இந்த அக வாழ்க்கைக்கு இந்த பிடிவாத குணம் வந்து நம்மளை அறியாமல், ஏன்னா இனிமேல் இருக்கிறவங்க என்ன செஞ்சுக்கிடுவீங்க, ஆமா நம்ம கொஞ்சம் மென்மையா இருக்கணும், இருந்தா தான் குடும்பம் நம்மளை மதிக்கும். இல்லைன்னா எல்லாமே டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்துல இருப்பாங்க. அந்த டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்துல சின்ன குழந்தை கூட வந்து டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தை மெயின்டைன் பண்ணும். காரணம், நம்மளை பார்த்தாலே வந்து அந்த அந்த இந்த 4 கிரகங்கள் வந்து இந்த ஆண் ராசியில இருந்தாச்சுன்னா கொஞ்சம் பார்த்தாலே எல்லாருமே அச்சப்படத்தான் செய்வாங்க. பேச்சை கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. அப்படி பேச்சை கொடுக்கறதுக்கு யோசனை பண்ணும்போது என்ன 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 ஆகும்னா வந்து என்ன சொன்னா நமக்கு ஒரு தாழ்வு மனப்பு, என்ன நம்மளை எல்லாரும் பார்த்தா ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து வரும். இது நீங்க வாங்கி வந்து என்ன சொன்னா பிளஸ் ஃபார் மைனஸ் தான், ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸ் உண்டு. அதனால நீங்கள் என்ன சொல்லலாம்னா எல்லாரும் கொஞ்சம் இது வந்து ஒரு அற்புதமான கருத்து. இந்த கருத்து உங்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது? 100க்கு 25ஆ, 50ஆ, 75ஆ, 100ஆ? இப்போ ஒரு குழந்தை அடம் பிடிக்குதுன்னா அந்த குழந்தைய அடம் பிடிக்குதுன்னா அந்த குழந்தையுடைய லக்கணம், லக்கணாதிபதி சூரியன் சந்திரன் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு என்ன சொன்னான்னா கொஞ்சம் லேசா நிமிந்துட்டு என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா பேசாம இருந்துடும். ஏன்னா அதுக்கு மேல அந்த குழந்தைக்கு வந்து அந்த பவர்ஸ் ஆஃப் வீகம் வந்து என்ன சொன்னான்னா 4 தூணில் 3 தூண் வந்து ஆஃப் ஆகி ஒடிஞ்சு போச்சுன்னா ஒரு தூணை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே ஆஃப் ஆயிரும். இதே வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தன் வந்து ஒரு லவ் மேட்ரு வருது. லவ் மேட்ரு வருதுன்னா 2 ஜாதகமே இப்போ கொண்டு வராங்க. அப்ப ஒருத்தர் வந்து வேணாம் ஐயா இதை வந்து என்ன செய்ய ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பையனுடைய ஜாதகத்தில் வலிமை இருக்கிறதா வலிமை இல்லாமல் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கும் இது வந்து ஒத்து வரும். ஆனால் அப்படி வலிமையாக இருந்து இந்த குழந்தை வந்து என்ன சொல்றான்னா போய்விட்டது என்று சொன்னான், அவனை போய் வந்து என்ன சொன்னான்னா காலம் ஃபுல்லா வந்து அடிமையாக்கிறோம். அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் வந்து அந்த மாதிரி இருந்து பிடிவாதமாக இருக்கக்கூடிய இந்த 4 ஆதிபத்தியம் இருந்தாலும் நாளைக்கு வர்றவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து வர்றவன் என்ன செய்வான், இந்த பொண்ணை அடைக்கிடுவான், உறுதியா அடைக்கிடுவான். காரணம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வெளி உலகத்தில் வந்து ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய தன்மை உடையவனுக்கு உள் உலகத்தில் வந்து பெரிய ஓட்டை இருக்குங்கிறது இதுல இருந்து சொல்லிட்டான், வேற ஒன்றும் சொல்லலை. வெளி உலகத்தில் வந்து நீ பெரிய கிங்கு, உள் உலகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீ கால் பிடிச்சு விட்டுட்டு உட்கார்ந்தா இருக்கணும். இது பெண்ணுக்கும் ஆணுக்கும் பொருந்தும், குழந்தைகளுக்கு பிறந்தும், பிறக்கிற குழந்தைகளுக்கு பிறக்கும் பொருந்தும், கிளையண்ட் வந்தா அவங்களுக்கும் பொருந்தும். இதை பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு உபயோகமான தகவலாக இருக்கும். அதனால யாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்க புலியா எலியா என்பதை வந்து இதில் புலியாக இருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து எலியா மாறிடுவீங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் வந்து என்ன சொன்னாங்கன்னா பெரிய யோகங்களை இதை வச்சு நீங்க வந்து என்ன சொன்னா யோகங்கள் என்பது இதை வந்து நீங்க ஒரு நிர்வாகத்திற்கு பயன்படுத்தலாம், நிர்வாகத்திற்கு பயன்படுத்தலாம். குடும்பத்துல போய் இந்த மாதிரி டெரராக இருக்காதீங்க அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட அட்வைஸ் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.